அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கட்சியில் அடுத்த seeman என அழைக்கப்படுற காளியம்மாளை பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து பிரிக்கணும் அப்படின்றதுனால தான் இப்படி ஒரு சதி வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். மயிலாடுதுறையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மயிலாடுதுறையின் வேட்பாளர் காளியம்மாள் அப்படின்னு சொல்லும்போது மயிலாடுதுறையில் இருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், மயிலாடுதுறை மக்கள் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுக்கு செலுத்திய ஒரு ஆரவாரம் அப்படின்றது இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வேற யாருக்குமே கிடைச்சதில்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. இதை பார்த்து சீமானே ஆடி போயிட்டாரு அப்படின்னு தெரிய வந்துருந்துச்சு. இந்த மாதிரி காளியம்மாள் எங்கே ரொம்ப பெரிய ஆளாக மாறிடுவாங்களோ அப்படின்ற நோக்கத்திலையும், ஏற்கனவே சீமானுடைய வளர்ச்சியினால எல்லா கட்சிகளுமே திணறிட்டு இருக்கும்போது சீமானுக்கு அடுத்தபடியாக கட்சியில் காளியம்மாளும் உயர்ந்து வர நிலையில காளியம்மாளையும் பார்த்து பயப்பட வேண்டிய ஒரு நிலையை தான் திமுகக்கும் பாஜகவுக்கும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய ஒரு தாக்கமாக தான் பார்த்தீங்கன்னா தற்போது காளியம்மாளை எப்படியாச்சும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு ஏஐ வாய்ஸை பாஜகவும் திமுகவும் இணைந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அதாவது சீமானே கட்சியிலிருந்து காளியம்மாளை விலக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் காளியம்மாள் ஒரு பிசுறு அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆடியோ அமைஞ்சிருக்கு. எல்லா மேடைகள்லையுமே என்னுடைய தங்கையை காளியம்மாள் அப்படின்னும் என்னுடைய குலதெய்வம் காளியம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க seeman இப்படி பேசுவாரா அப்படின்ற ஒரு விமர்சனம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். கட்சியில் தனக்கு அடுத்தபடியாக யாருமே வளர்ந்துடக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் தான் seeman இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே காளியம்மாளை பெருமையாக பேசக்கூடிய seeman இப்படி பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு இன்னொரு விமர்சனமும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஒரு மேடையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் என்னை பார்த்து திமுக கட்சி பயந்துட்டு இருந்தாங்க, ஆனால் இனிமே காளியம்மாளை பார்த்து அவங்க பயந்து தான் ஆகணும் அப்படின்னு சீமானே ரொம்ப பெருமையாக பேசிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தற்போது ரொம்ப வைரலாக மாறி இப்படி பேசிய ஒரு நபர் காளியம்மாளை கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் அதிகமாக விழுந்துட்டு இருக்கு. இந்த ஒரு ஆடியோவை யார் உருவாக்குனது, எந்த ஒரு ஐடியிலிருந்து இதை அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லா விவரங்களையும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய IT wing ஆராய ஆரம்பிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க காளியம்மாளை கட்சியிலிருந்து பிரிக்கிறதுக்கான வேலை மட்டும்தான் அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயத்திலிருந்து தெளிவாக தெரிய வருது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே seeman காளியம்மாளை குறித்து இப்படி பேசியிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.